அவனவன் கஷ்டப்பட்டு சமைச்சு கொண்டிருக்க அவருக்கு தலை இடிக்குதாம். மற்றவர் படத்தை ஓஃப் பண்ணி வச்சு போட்டு இங்கே மசாஜ் போடப்படுது பாருங்க. உள்ளுக்கு இருந்து சாறு கழுவிட முடியுது.
அது வேற லெவலா.
ம்.
எப்படி சமைச்சா சொல்லுங்க, நாளைக்கு வந்து சாப்பிட்றோம், பிரச்சனை இல்லை.
இதுதான் ஆரம்பம், இன்றைக்கு தான் ஆரம்பம். எப்படியும் கிழமையில ஒரு சமையல் எப்படியும் நடக்கும். சுவரொட்டியில் தொடங்கி இருக்கிறோம். சுவரொட்டியும் பழைய மட்டன் கறி. எனக்கு எவ்வளோ கறிகள் இந்த கடையில் இருக்கிற அவ்வளவு ரஜிரையும் கைவண்ணம் காட்டுறது.
இதை என்ன செய்ய போறோம்னா மஞ்சள் போட்டு அவிக்க போகிறோம். இங்கே ஒன்று கிட்ட காட்டுங்க பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பழசாக இருந்தால் இப்படி கலரில் இருக்குது, அது நல்ல ஃப்ரெஷ்ஷாக பிங்க் கலரில் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
தான் இருக்கும்.
இப்போ இவரை கழுவ போகிறோம்.
ஈரல் பட்டுற மாதிரி இப்படி சின்ன நாரியுங்க. கத்தி நல்லா கூராக இருந்தால் தான் இப்படி அறியலாம். வேறு லெவல். விஜிதா மில் ஓனர் பிரசாந்தன் கேபிட்டல், உங்களோட அரிசிமா சொர்க்கம் தாளாட்டுது. மாதத்தில் ஒரு பெட்டியை அனுப்புங்க, சரியோ? காசை கிச கூடாது. மாதத்தில் ஒரு பெட்டியை அனுப்பினா நாங்களும் ஹெல்த்தியான அரிசிமா புட்டும் இப்படி.
Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு. குளிர்காலம் வந்துட்டுது. இனி இந்த ரோட்டு வழியா திரிஞ்சு கடை வழியா போய் எல்லாம் வீடியோ எடுக்க உண்மையா என்னால் இயலாது. காரணம் இந்த குளிருக்கு தெரிய இயலாது. பக்கத்துல எங்கேயா இருந்தா எடுக்கலாம், தூரத்துக்கெல்லாம் போக கஷ்டம். அப்ப முதல்ல மாத்தியாச்சு. என்ன மாத்தி இருக்குன்னா, இப்ப இந்த சிவரொட்டி எல்லாரும் கேட்குற நீங்கள், இந்த சிவரொட்டி என்றா என்ன, அது சாப்பிட்றது எப்படி, சமைக்கிறது எப்படி, சாப்பிட்றது. முதல் கட்டமா எந்த சேனலில் நான் சிவரொட்டி சமைச்சு போட போறேன். சிவரொட்டி என்றா கல்லீரல், மண்ணீரல், புல்லு குத்தி, வேற என்ன சொல்றது, கல்லு புல்லு குத்தி, கல்லு குத்தி, ஆங்கிலத்தில் SPLEN என்று சொல்றது. அப்ப இதை இன்றைக்கு நான் சமைக்க போறேன். வீட்டை நாங்க சாப்பிட போறோம். எப்படி இருக்கு, என்ன சுவையா இருக்குன்னு பார்ப்போம். எங்க வாங்க போறோம் தெரியுமா? அந்த முயற்சின்றதுதான் லண்டன்ல வெம்பிலிய கடை வச்சிருக்கான் அந்த குண்டன். அவன் கடையில, அவன் இந்த மாதிரி இந்த கடை தான் முயற்சி இறைச்சி வாணிபம். அந்த கடையில தேசிக்காய் எல்லாம் கட்டிக்கிறான். நானே ஒரு திஷ்டி, எனக்கு திஷ்டி. அப்ப கட்டிக்கிறாங்க. அப்ப அந்த கடையில வாங்கி இன்றைக்கு வீட்டை கொண்டு போய் இந்த சுவரொட்டியை சமைக்க போறோம். ரெண்டாவது, 1 லட்சம் 2 லட்சம் பேர் இந்த வீடியோக்குள்ள பார்த்துக்கிட்டு போட்டு போறீர்கள். இந்த மணியை கிணியை அடிச்சு அதை சப்பி கிப்பி துப்பி போட்டு போங்களேன். போனால் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் வரும். எங்க போனான்னு அண்ணா உங்களோட வீடியோ சூப்பரா சூப்பரா இந்த புது சேனலை தூக்கி விடுறீர்கள்.
அவன் இனி போடுற வீடியோக்களை பார்த்து மணியை கிணியை அடிச்சு சேனலை கொஞ்சம் தூக்கி விட்டீங்கண்டா எனக்கும் சந்தோஷமா இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி உங்களோட நண்பர்கள், தெரிஞ்சாக்கள், சொந்தக்காரர்கள் இவைக்கும் அனுப்பி விடுங்க. சுவரொட்டி முதல் கட்டமாக அந்த சுவரொட்டி போடுறது என்னண்டா, உண்மையா ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு சாப்பாடு. முதல் முதலா சாப்பாடை செய்ய போறேன்டா எல்லாரும் கேட்குற நீங்கள் இது என்னத்துக்கு நல்லதுன்னு எல்லாம் கேட்குறீங்க. அதால முதல் கட்டமாக அதை எடுத்துக்கொண்டு போய் செய்ய போறேன். எந்த கடையில தான் வாங்கிட்டு போக போறேன், காசு கொடுத்து வாங்கிட்டு போக போறேன். தம்பி என்ன வேடா?
கிலோ 13 ரூபா, 13 பவுண்ட்.
ஒரு கிலோ 13 ரூபா. அப்ப இந்த ஒரு கிலோ எல்லாம் வாங்கி எங்களுக்கு கட்டாது. ஒரு 2 கிலோவை தான்.
ஓகே.
2 கிலோ தான், 2 கிலோ தான். ஆஃபர் எதுவும் தருவியோ? ஆ, 2 கிலோ தான் ஆஃபர் இல்லையே. சரி, 25 ரூபாய் அடிச்சு போடுத்தா, ஒரு ரூபா தானே சோறு. 2 கிலோ தான். சரியோ? வாங்குவோம், மிச்சத்தை வீட்டை போய் சமைச்சு கமைச்சு ரொட்டியை செய்து பார்த்து பார்ப்போம். வாங்க.
ஓகே, முதல் முதலாக சாப்பாட்டு வீடியோ, அதுவும் சமைக்கிற வீடியோ, அதுவும் ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு சமைக்கிற வீடியோ. இன்றைக்கு தான் நான் கொண்டு வந்து நான் ஃபார்மிலேருந்து சிவரொட்டி படியன் தந்தபடியாக அதை கழுவி எடுத்துக்கிறேன். இதை என்ன செய்ய போகிறோம்னா மஞ்சள் போட்டு அவிக்க போகிறோம். இங்கே கொண்டு வந்து கிட்ட காட்டுங்க பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பழசாக இருந்தால் இப்படி கலரில் இருக்காது, நல்ல ஃப்ரெஷ்ஷாக பிங்க் கலரில் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இவரை கழுவியாச்சு, இவரை அவிக்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. பழசுன்னு சொன்னால் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இன்றைக்கு வந்தபடியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ மஞ்சளை போட்டு அவிச்சான்னு சொன்னால் அவிச்சு அதுக்கப்புறம் தான் விளையாட்டு இருக்குது. எப்படி இருக்குண்டு இதை அவிய வச்சு போட்டு மிச்சம் நான் வெங்காயம் பச்சை மிளகா வெட்டுற விஷயங்கள் எப்படி செய்ய போகிறோம்ன்ற விஷயங்களை காட்டுறேன். ஃபர்ஸ்ட் அவியுங்கோ நல்ல வடிவாக மஞ்சள் போட்டு அவிச்சா சரி. மஞ்சள் போட்டு அவிப்போம். சரிதானே? மேலே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் மேலே விடுங்க. விட்டு போட்டு அவிப்போம். அவிக்க முதல்ல கொஞ்சம் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் போட்டால் நல்லது. ஒரு கரண்டி மஞ்சள் தூளை போடுவோம். ரைட், மஞ்சள் தூளை போட்டு அவிச்சிருவோம். அவர் அவர் பாட்டில் அவிவார். ஓகே, செல்லாக்குட்டி இருந்து அவியங்கோ. நாங்கள் மிச்சம் வெங்காயம் பச்சை மிளகா வெட்டி ரெடி பண்ணி கொண்டு வருவோம். ஓகே, அங்கால அவிய வச்சாச்சு. என்னென்ன சாமான் தேவைன்னு பாருங்க. சின்ன வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், இஞ்சி. இது ஒரு சாமான் என்னென்னா இது லெமன் கிரஸ்ன்னு சொல்கிறது. இந்த சைனீஸ் சாப்பாடு, தாய் சாப்பாடு, இதுகளில் தாய் நூடுல்ஸ், சைனீஸ் நூடுல்ஸ் வாங்கினீங்கன்னா இது கண்டிப்பாக இருக்கும். இவருக்கு அவருக்கு நான் இடையில வந்து ரெண்டு விளையாட்டு காட்டுறேன். இது கண்டிப்பாக இருக்கும். லெமன் க்ரஷ்
ஊரில் இருக்கோ இன்னொரு இங்கே இது நல்ல வாசத்துக்கு நல்லா இருக்கும். அதோட என்னோட சாமான்னு சொன்னால் இந்த வயிற்றுக்குள்ள வார கோளாறுகளுக்கு சொல்லப்பட்ட சாமான் லெமன் கிராஸ், 2 தேசிக்காய் இருக்குது. இது வாடின ரம்பையில் ஏதோ ரம்பையிலே போடணுமெண்டாக்காண்டி எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது கருவேப்பிலை. இவ்வளோ சாமானும் இருக்குது. அதை சின்னனா வெட்டுவோம், சின்னனா வெட்டணும். இவர்களும் இரண்டு வெட்டுவோம். வேண்டாம், உள்ளியை கொஞ்சம் வெட்டி, உள்ளி கொஞ்சம் வெட்டணும், கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடிக்கணும். அப்போ அதையும் காட்டுறேன். நல்ல சின்ன வெங்காயம், எப்பயும் சின்ன வெங்காயம் போட்டால் அந்த மாதிரி வேண்டாம். பிரட்டல் மாதிரி தானே செய்ய போகிறோம். அப்படியே ஈரல் பிரட்டல் மாதிரி தான் பாருங்க கிட்டத்தட்ட. அப்போ சின்ன வெங்காயம் ரெண்டது. இப்போ இவ்வளோ நான் வேலை செய்ய விடையில நான் இந்த வாட்டை கொஞ்சம் பாவம் என்று துறந்து விட வந்திருந்து கொண்டு மேலுக்கு வந்திருந்து கொண்டு காதை கடிக்கிறதும் கையை கடிக்கிறதும். அப்போ இப்போ சத்தம் போட்டு பேசினோன்னா கோபத்தில் போய் மேலுக்கு உந்தி இருக்கிறார். அவர் இந்த வீட்டில் இருந்து அவர் படுத்துகிற பாடு. அவருக்கு நான் இங்கே வந்தால் அவரோட சொரிஞ்சுட்டே இருக்கணும். நான் ஒரு வேலையும் செய்யலாது. என்னடா அப்படி தானே? கோபத்தில் மற்ற பக்கம் திரும்பி இருக்கிறார். சிட்டியான ஆக்கினேன் வச்சு வளர்க்குறதும் காணும் தாரம் ஆக்கினே இருக்கு. இங்கே உள்ள பலகைகளை கடிக்கிற, கதவை கடிக்கிறது, என்னத்தான் கொடுத்தாலும் கடிதான், கடிச்சு உடைக்கிறது. திருவலையில் உள்ள ஆணியை கூட கழட்டி வச்சிருக்கு. சின்ன வெங்காயம், நல்ல வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் அது தண்ணி தன்மை இருக்காது. பம்பா வெங்காயத்தை போடைக்கல தண்ணி தன்மை இருக்கும். மற்ற இங்கே பம்பா வெங்காயம்ன்றது வேறொரு வெங்காயத்தை தராங்களே, என்ன கர்மம் வரியல. ஊரில் பொம்பை அணியணுண்டா அவ்வளவு டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும். இது பொம்பை அணியனுன்ற பேர்லேயே ஒரு பிங்க் ஒனியனுண்ட கட்டி விற்கிறாங்க. தமிழ் கடைக்காரரை போல சொல்கிறதா அல்லது இதை சப்ளை பண்ணுறவங்கள போல சொல்கிறதா ஒன்றும் தெரியல. ஓகே, வெட்ட வண்டியெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அடிக்க போகிற ஐட்டங்கள் பாருங்க. உள்ளி ஒரு பூண்டு அப்படியே போடுங்க. ஒரு கொஞ்சம் இஞ்சி, நல்ல ஊர் இஞ்சி இவ்வளவு அதே மாதிரி போடுங்க. மற்றது மெயினான ஐட்டம் இந்த ஐட்டம் லெமன் க்ரஷ். இது லேசில் அடிபடாத அப்போ கொஞ்சம் சின்ன வட்டி போட்டு, கொஞ்சம் தண்ணியை விட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் இது நல்ல வாசமாகவும் நல்லா இருக்கும். இந்த அடிக்கட்டை அடிபடாத அடிக்கட்டையை கழிச்சு போட்டு ஒரு சைஸில் வெட்டுங்க. என்னென்னா அதை கத்தி சரியான கூர் கத்தி, கடையில் நடந்த ஒரு கத்தியை எடுத்துகிட்டு வந்தேன். கூர் கத்திங்க ஓகே, இவரை பட்டு போல் மிக்சியில் அடிக்கவும். ஊரில் உள்ளவங்கன்னா அம்மியில் அரைங்க. இங்கே அம்மி இல்லாத பிரச்சனையில் பட்டு போல் தண்டுங்க. இங்கால வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, ரம்பையில், கருவேப்பிலை இது இவ்வளோ ரெடியாக இருக்குது. இது எக்ஸ்ட்ராவாக உள்ள லெமன் கிராஸ் மற்ற தேசிக்காய் அது கடைசியாக விடுறதுக்கு வச்சுக்கிறேன். ஓகே, இனி அவிச்சு முடிய அங்கே போவோம் வாங்க.
இது அவிச்சாச்சு. அவிச்ச அப்புறம் எப்படின்னா தவிட்டு தண்ணி மாதிரி வரும். பார்க்க ஒரு உங்களுக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த அவிச்ச அதில் உள்ள ஊத்தியல் எல்லாம் போய் கிட்டத்தட்ட தவிட்டு தண்ணி மாதிரி போகும். இதை மெயினாக என்னென்னா இதை ஐஸ் தண்ணியில் கழுவோம். நல்லா குளிர்மையான தண்ணியில் கழுவினீங்கண்டா தான் நல்லது. இல்லை இப்போ குளிர் தண்ணி தான் போடுறேன். இருக்குல்ல, குளிர் தண்ணியில் கழுவினீங்கன்னா இந்த சிவரொட்டி அப்படி டைட் ஆகும். அப்போ இல்லை குளிர் தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் ஐஸை கூட போடலாம் அதுக்குள்ள. நான் இப்போ குளிர் தண்ணியை விட்டு நல்லா கழுவி எடுக்க போகிறேன். குளிர் தண்ணியை விடுறதால என்ன லாபம்டா, இது டைட் ஆகும். பாருங்கள் எப்படி இந்த சுவரொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்களா. உருவி கல் மாட்டிக்கு இப்போ வடிவா கழுவணும் ஐஸ் தண்ணியில். எனக்கு இப்போ இந்த பைப்பில் வர தண்ணி நல்லா சரியா குளிர் தண்ணி. எவ்வளவுக்கு சுத்தமாக அதை கழுவி நல்லா ஐஸ் தண்ணியில் ஊற விடுங்க. நல்லா குளி தண்ணியில் ஊறினா தான் அது நல்லா வெட்டுறதுக்கு இதமாக இருக்கும். உங்களுக்கு செய்கிறதுக்கும் இதை செய்கிறதுக்கும் டைட்டாக வெட்டி வரும். கொஞ்ச நேரம் நல்லா குளி தண்ணியில் ஊறணும். ஊற பாருங்க. ஓகே, நல்ல வடிவாக கழுவினீங்கண்டா இது எப்படி நல்ல ஒரு அழுக்கும் இல்லாமல் இதாக இருக்கும். கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மஞ்சள் கலர் தான் இருக்கும். 5 மினிட்ஸ் ஊற விட்டீங்கன்னா இவர் கொஞ்சம் டைட் ஆகுவார். சாஃப்டாக இல்லாமல் டைட் ஆகுவார். அதுக்கு பிறகு வெட்ட சரியாக இருக்கும். இந்த ஐஸ் தண்ணியில் போட்டால் பிறகு இதை சாதுவாக அந்த கொழுப்புகள் இருக்குமா தெரியும் தானே, அந்த கொழுப்புகளை கழிச்சுடுங்க. சும்மா இழுத்தா வரும். அதுக்கு மேலே உள்ள கொழுப்புகளை இழுத்து விட்டால் வருவார். அதுக்கு பிறகு உருளை எப்படி வெட்டுவோம் கொண்டு பாருங்க. ஏ வெட்டினா அது இப்படி தான் இருக்கும். ஈரல் வெட்டுற மாதிரி இப்படி சின்ன நாரியுங்க. கத்தி நல்லா கூராக இருந்தால் தான் இப்படி அரியலாம். இந்த கத்தி சேவ் எடுக்கிற பிளேட் மாதிரி இருக்குது பாருங்க. ஈரல் மாதிரி நல்லா சின்ன வெட்டுங்க.
இப்படி சின்ன வெட்டி தான் பிரட்டை அந்த மாதிரி வருவார். ஏ எப்படி வெட்டிக்கிறேன்னு பாருங்க. நல்லா அவிச்சு ஈரல் வெட்டின மாதிரி சின்னதாக வெட்டியிருக்கு. ஏன் இதெல்லாம் காட்டுறேன்டா, அப்புறம் அடியண்டம் போன் அடிச்சு ஆக்கினது அறிவியல். அது வந்து இந்த சுவரொட்டி எப்படி வெட்டினீங்க சொல்லுங்க உண்டு. அப்புறம் நான் அடிமட்டம் வச்சு இப்படி தான் வெட்டணும்னு சொல்லணும். அதுவும் சாமத்தில் 2 மணி 3 மணி தான் போடுவியல். அதால் வடிவாக காட்டியிருக்கிறேன். மெயினாக அந்த அரைவாசி பேர் அந்த ஈழம் செல்வன் ELM செல்ஃப்னு சொல்லி ஒரு கடையின் வீடியோ போட்டேன். அதில் அந்த வீடியோவில் கீழே ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாம் போட்டுருக்குறேன். இந்த நிமிஷம் வரையும் ஃபோன் அடிச்சு நான் இருக்கிறீங்க. அந்த ஃபோன் நம்பரை தாங்க ELM செல் மாதிரி ELM செல்லுன்ற ஃபோன் நம்பருண்டு. அதே மாதிரி இதுக்கும் கேட்காமல் எல்லாத்தையுமே வடிவா டைம் எடுத்து காட்டுறாரு. இந்த இப்படி வெட்டுங்கோ, சரிதானே? ஈரல் வெட்டுற மாதிரி வெட்டுங்கோ. வாங்கோ, இந்த எல்லாம் வெட்டி கிட்டி வச்சிருக்கு, சமைப்போம். ஓகே, மங்களகரமாக அடுப்பை மூட்டுவோம். மங்களகரமாக அடுப்பை மூட்டினா என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு சின்ன களவு ஒன்று செய்வோம். என்ன களவென்றால், மனையாள் வந்து மேலே படுத்திருக்கிறா. அவள் தண்டை சமையலுக்குன்னு சொல்லி பெசலாக இந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறா. அப்போ நாங்களும் கொஞ்சம் ஹெல்த்தியாக தானே சாப்பிடணும். அப்போ தேங்காய் எண்ணெயை களவெடுப்போம். எடுக்கல கொஞ்சம் மேலால் வளைச்சு கிண்டி எடுக்காமல் இந்த மேலால் வளைச்சு எடுத்தால் தான் மாட்டுப்பட மாட்டோம். இல்லாட்டிக்கு நாளைக்கு என்ன நடக்கும்ன்றதுனா, என்ன தேங்காய் எண்ணெய் போத்துருக்கோம், தேங்காய் எண்ணெய் காண இல்லை, உங்களே இல்லை சொன்னான் வெஜிடபிள் எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ண சொல்லி என்று சொல்லப்படும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட விட வேண்டாம், கொஞ்சம் பதங்கி வர்றதுக்கு. ஓகே, களவெடுத்தாலும் ஏர்லியாக அப்படி விடக்கூடாது, லேட்டாக அப்படி விடலாம். ஏர்லியாக அப்படி விடக்கூடாது, லேட்டாக அப்படி விடுவோம். ஓகே, அட காராண்டி விழுந்து வச்சுடா எண்ணெய்க்குள்ள. சரி, இதை அங்கே எடுக்கட்டும், கழுவுவோம். எண்ணெய் போத்தில் வச்சிருவோம். இடையில ஒழும்பி கிளம்பி வந்துடுவாள். இந்த தேங்காய் எண்ணெய் வாசம் பெற மேலே இருந்து ஆள் வந்துடும். ஓகே, எண்ணெய் உருகட்டும். எண்ணெய் உருகி ஒரு பதத்துக்கு வர தண்டுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகை கொஞ்சம் போடுங்க. கடுகு பொரியணும். இங்கே பாருங்க, அப்படி பொரிஞ்சு வரட்டும். கடுகை கொஞ்சம் போடுங்க. அடுத்தது பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் மணமாக போடுங்க. ஏன்னா பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வர நல்லா இருக்கும். கொஞ்சம் மணமாக பெருஞ்சீரகத்தை போடுவோம். அப்படியே பெருஞ்சீரகம் வந்த பிறகு வெங்காயம். வெங்காயத்தை முழுக்க போடக்கூடாது, பிறகு கொஞ்சம் போடணும். கடைசியாக கொஞ்சம் வெங்காயத்தை வைப்போம்.
வெங்காயம், அதே மாதிரி உள்ளிலையும் கொஞ்சத்தை போடுவோம், கொஞ்சத்தை வைப்போம். பச்சை மிளகாயிலையும் கொஞ்சத்தை போடுவோம், கொஞ்சத்தை வைப்போம். ரம்பையில எல்லாத்தையும் போடுவோம். கடைசி அயன் வைக்கிறேன்னு சொல்கிறேன். இந்த கடைசி ஒரு மிக்சிங் இருக்குது, இவ்வளோத்தையும் வைப்போம். வச்சு போட்டு வாசம் அந்த மாதிரி இருக்குது. இங்கால புட்டு அவியுது. ஆற்ற மாத்திரியுமே எங்கட விஜிதாமில் என்ற நண்பன் இருக்கிறான் தானே பிரசாந்தன், அவன் அனுப்பி விட்டவன் கொஞ்சம் அரிசிமா, அதில் ஒரு புட்டு, விஜிதாமில் மாவுண்ட அரிசி மாவில் ஒரு புட்டும் இதுவும் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். எங்கட சிவரொட்டி பிரட்டலும் பாருங்க, வதங்கி வரைக்கும் எப்படி கண்டு கலரை பாருங்க. தேங்காய் எண்ணெய் வாசம் மூக்க இழுத்திடும். எதுக்கும் அந்த கதவை பூட்டி போட்டு வாரம், மேலே சத்தம் போயிடும். ஓகே, அப்போ மேலே வாசம் கீசம் போகாமல் குசினி கதவை பூட்டியாச்சு. ஏன் இந்த பதம் வரைக்கல, அந்த பதத்தை பாருங்க. இந்த பதம் வரும்போது நாங்கள் ஒரு அரைச்சி வச்சோமே அந்த மிக்சியில் போட்டு, அது இஞ்சி, உள்ளி, மற்றது வந்து லெமன் கிராஸ், இந்த மூணு டைம் அரைச்சி வச்சு நாங்கள் இதை வெங்காயம் முந்த பதம் வரைக்கல இதை போட்டுருவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் வரைக்கல உண்மையாக அந்த வாசம் இருக்குல்லே, சொர்க்கம் தாளாட்டுற வாசம் அப்படி இருக்கு இந்த வாசம். எல்லாத்தையுமே இந்த சோட்டா காட்டாமல் வடிவாக காட்டுறேன். மற்றாக்கள் மாதிரி ஒரு கொஞ்சத்தை வதக்குறத கொஞ்சத்தை காட்டி பிறகு இதை விட்டு பிறகு எடிட் பண்ணி அந்த விளையாட்டு இல்லை. நேரே பாருங்க, வதங்கி ஒரு பொன் நிறமாக வரணும். பெண் நிறம் இல்லை, பொன் நிறமா. இந்த கட்டத்தில் வரைக்கல அப்படியே கருவேப்பிலையை வாடிவா கழுவி போட்டா என்ன என்ன கெமிக்கல் எல்லாம் போடுறாங்களோ தெரியல. ஓகே, கருவேப்பிலையை இப்படி கழுவி போட்டு இப்படி கருவேப்பிலை மரத்தை அப்படி பிடிக்கணும், பிடிச்சிக்கணும், உருவி கொட்டணும். அதுக்குள்ள கொல்லு கொல்லண்டு உருவி கொட்டணும். மனமாக போட்டு சாப்பிடணும்டாப்பா. கருவேப்பிலை விற்கிற விலைக்கு அளந்து தான் போடணும், ஒன்றும் செய்யல. அது வீடியோவில் போடக்கல வடிவாயில் செய்து காட்டணும். நீங்களும் காரசாரமாக சாப்பிடணுமே. தேங்காய் எண்ணெயில் வதக்கி கருவேப்பிலை ஒரு கட்டை போட்டு ஓகே போட்டாச்சு. உண்மையாக அந்த வாசம் இருக்குதா, அந்த லெமன் கிராஸ் வாசம் வேற லெவல். ஓகே, இவர் இப்படியே வதங்கி வேற இனித்தான் இதை இப்படியே வச்சு கொண்டு லைட்டாக மிளகு தூளும் கொஞ்சம் இந்த வெட்டு தூளும் போடணும். லைட்டாக மிளகு தூள், லைட்டாக போடுங்க. மற்றது வெட்டுத்தூள். ஏனெண்டா எங்கட வன்னி சாப்பாடு தானே, காரசாரமாக இருக்கணுமெண்டாக்காண்டி இந்த வெட்டுத்தூளை இப்போ எண்ணெயில் போட்டிங்கன்னா தான் அது பொரிஞ்சு வர மிளகு என்ன மிளகாய் அந்த வாசம் இருக்காது. ஓகே, கேமராக்கார தம்பி வடிவா கிடப்பு. பிறகு முதல் முதலாக சமையல் வீடியோ. இந்த வெட்டுத்தூளை எளியா இந்த கதவத்தில் போட்டுருவோம். வெண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சு வரைக்கான் டேஸ்ட் இருக்கும், இல்லாட்டி பச்சை மணக்கும். பார்த்தீங்கண்ணே எப்படி இருக்கண்டு? வாசம் அந்த மாதிரி இருக்கு ஐயா. இந்த தாய் சூப்புன்னு சொல்லி தாய்லாந்தில் தாய் சூப் சாப்பிட்ட மாதிரி இருக்குது அந்த ஒரு வாசம். தாய் சூப்பில் உள்ள வாசம் இருக்குன்னா அந்த லெமன் கிராஸ் அப்படி ஒரு வாசத்தை கொடுக்குது. ஓகே, இதை இப்படியே வச்சுக்கொண்டு இனி எங்களுடைய பொருளை இதுக்கு இறக்குவோம். பொருளை இறக்கைக்குள்ள கவனமாக இறக்கணும். வேண்டாம் கொஞ்சம் தண்ணி தன்மையாக இல்லாட்டியா அடியில் தண்ணி கொஞ்சம் நிற்கும். வேண்டாம் வெட்டைக்குள்ள. கொஞ்சம் தண்ணி நிற்கிது. ஓகே, இறக்கியாச்சு. வேற பிரட்டி விடுவோம். இது மேலும் வேற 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 பிரட்டி விட்டுட்டு இந்த இஞ்சியை நாங்கள் அடித்து போட்டோடைய சாதுவாக அடிப்பிடிக்க பார்ப்பேன். கொஞ்சம் எண்ணெய் கூட ஒரு படியாக பரவாயில்ல. உப்பை இப்பயே போட்டுருவோம். ஏனண்டா உப்பை ஏர்லியாக போட்டால் தான் அது சுவரம். பாருங்க, உப்பு நீங்கள் தேவையான அளவுக்கு போடுங்க. நான் என்ன எனக்கு ஒரு குத்து மதிப்பில் போடுறேன், நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. கண்டவாடு கிண்டியம் கூடாது, கொஞ்சம் வத்த விடணும். இதில் தண்ணி தன்மையெல்லாம் போய் வத்தட்டும். இன்னும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சாதம் லைட்டாக போடுவோம். ஓகே, உப்பெல்லாம் சுவரி ஆள் வதங்கி வரட்டும். அவனவன் கஷ்டப்பட்டு சமைச்சு கொண்டிருக்க அவருக்கு தலை இடிக்குதாம். மற்றவர் படத்தை ஓ பண்ணி வச்சு போட்டு இங்கே மசாஜ் போடப்படுது. பாருங்க, ரெண்டு பேரை விளையாட்டையும் பாருங்க. அவருக்கு இப்படி மசாஜ் போட்டால் அவருக்கு சொர்க்கம். அவருக்கு பாருங்க அவர்கிட்ட விளையாட்டு.
தலையை கொடுத்து போட்டு இருப்பார். இருந்து நாங்கள் அப்படியே தடவி கொண்டு இருக்கணும். பாருங்க, இன்றைக்கு வர அள்ளி முழுகி இப்போ எல்லாம் தண்ணி எல்லாம் போட்டு முழுகி ஆளை முழுக பார்த்தது. இப்போ மசாஜுக்கு ஆள் வந்துட்டார். அவர் வந்து மசாஜ் போடுறார். அவர் படம் பார்த்தோன்னு வந்து படத்தை நிப்பாட்டி போட்டு மசாஜ் விடுங்க பாப்போம். விட்றா, விளம்புடா, விளம்புடா, காணும் போடா, காணும் போ, விளம்பு, காணும் போ, காணும். திருப்பி மண்டையில் போய் வா. தலைதா தலைதா தலைதா. ஆ ஆ அவருக்கு மசாஜ் தேவைப்படுது. என்ன செய்கிறது? இங்கே பாருங்க, அப்படியே சிவரொட்டி இந்த தண்ணியெல்லாம் பற்றி பிரண்டு வரணும். இப்போ இன்னுமே முழுமையாக பிரலையில் பிரண்டு வரணும். அங்கால புட்டு அவியுது, புட்டு அவியட்டும். அது பாட்டில் இந்த தண்ணியெல்லாம் பற்றி பிரண்டு முறுகி வர ரக்க சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு லைட்டாக ரெண்டு மசாலாக்கள் போடணும். அதையும் காட்டுறேன். இதை பிரட்டி எடுப்போம். அப்படியே கேமராவையும் பிடிச்சி கொண்டு பிரட்டுறபடியாக சட்டி ஆடுது. அப்போ நான் கேமராவை ஓட்டி போட்டு பிரட்டி போட்டு பிறகு காட்டுறேன். பதத்துக்கு வந்துட்டுது முறுகி எந்த பதத்துக்கு வந்துட்டு. அப்போ என்ன செய்யணும், இந்த நேரம் இதை போடணும். நாங்கள் கொஞ்சம் வச்சனே பச்சை மிளகா கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம், உள்ளி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் வச்சு நான் கடைசியாக போடுறோம் கண்டு. அப்போ இது கொஞ்சம் போடுறது. அப்பப்போ கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகா கடி வர்றதுக்கு முதல் போட்டது அப்படி எல்லாம் இதாக வந்துடும். பார்க்க கலர் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். பட் பொருள் பஞ்சாமிர்தம். இந்த நேரம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு, பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு, இது ஏன் இப்படி கொஞ்சம் கருப்பாக இருக்கண்டா, முருவ கொஞ்சம் முருவலாக வரணும். ஆக கொஞ்சம் இதாக விட்டால் அது ஈரல் மாதிரி இருக்கும். இந்த பதத்துக்கு வரணும். வந்தா அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு பார்க்க அப்படி இருக்குது. ஆனால் புட்டோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட அச்சச்சோ, அவள் தாளாட்டுவாள், சொர்க்கம் காட்டுவாள், அப்படி இருக்கு பொருள். ஒரு ஆள் வெயிட்டிங். கடைசியில் எங்கள் இது வந்து எங்களோட ஸ்பெஷல், இது நான் சொல்ல மாட்டேன். எங்களோட மசாலா கடைசியாக போடுறது வாசத்துக்காக நான் செய்து வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பெஷல் கலவை உண்டு. இதை லைட்டாக போட்டுட்டு ரோக்கோடு பண்ணுறது தான் அதனோட வாசத்தை தூக்கி தாளாட்டும். ஓகே, அடுப்பை ஓ பண்ணுவோம், அடுப்பை ஓ பண்ணுவோம். அப்படியே இருக்கட்டும். பாரு, தேசிக்காய் ஒன்று கொண்டு வரோம். எங்கடா வச்சு நான் தேசிக்காய்? ஓகே, தேசிக்காயை அப்படி உருட்டணும். உருட்டினா தான் தேசிக்காய் சொல்லு கேட்பார். ஒரு தேசிக்காய் விடுங்க, கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஓகே, உப்பு புளிச்சா பார்ப்போம். எடுத்து சொல்லி வேலை இல்லை, புட்டோட சாப்பிடுவோம். என்னடா புட்டும் சுவரொட்டியும் இருக்குது. ஒரு சத்தான சூப்பர் சாப்பாடு. மாதத்தில் ஒருக்கா சுவரொட்டி அல்லது மண்ணீரல் SPLEN புல்லு குத்தி கல் குத்தியோன்னு சொல்லுவீர்கள். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர். செய்து சாப்பிடுங்க. சத்தியமாக பஞ்சாமிர்தம் தானே, வேறு லெவல். புட்டும் வேறு ஏதோ பழைய கறி இருக்குது, எல்லாம் சூடாகி வாங்க போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். புட்டை எப்படி கண்டு பார்ப்போம். எங்கட விஜிதா விஜிதா பிரசாந்தன் தாவடி பிரசாந்தன் உங்களோட மாவில் தான் புட்டு. இங்கே புட்டு அவிச்சா புட்டு அவிச்சு ராக்கி இருக்கு பாருங்க. பஞ்சு மேட்டுக்கு மாவில் ஒரு குறையும் இல்லை. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சூப்பர் புட்டு. ஒன்றும் கலக்கையில் வெறும் அரிசிமா புட்டும் ரொட்டி பிரட்டலும் வேறு மட்டன் கறி இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரிட்ஜுக்குள்ள, அதையும் சூடாகி சாப்பிடுவோம் வாங்க. பழைய மட்டன் கறியும் விஜிதா மில்லின்ற அரிசிமா புட்டும். புட்டும் சூப்பராக இருக்குது. என்ன மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த விஜிதா மில் மா. எந்த சிவரொட்டி என்ன சொல்லுது? உண்மையாக சொல்லுங்க. கூடானா கூடான்னு சொல்லி விடுங்க வீடியோவில்.
கூடாண்டா கூடாண்டா உண்மையில அந்த மாதிரி உண்மைதான்.
உள்ளுக்கு இருந்த சாறு கறி விட முடியுது.
அது ஒரு வேறு லெவலா.
ம்
எப்படி சமைச்சா சொல்லுங்க, ஆட்கள் சாப்பிட்றோம், பிரச்சனை இல்லை.
இதுதான் ஆரம்பம், இன்றைக்கு தான் ஆரம்பம். எப்படியும் கிழமையில் ஒரு சமையல் எப்படியும் நடக்கும். சுவரொட்டியில் தொடங்கி இருக்கிறோம். சுவரொட்டியும் பழைய மட்டன் கறி. எனக்கு எவ்வளோ கறிகள் இந்த கடையில் இருக்கிற அவ்வளவு ரஜியிலையும் கைவண்ணம் காட்டுறது. முதல் கட்டமாக ஒரு ஹெல்த்தியான உண்மை எப்படி இருக்குது, அதை எப்படி இருக்குது, மட்டனை விட அதை எப்படி இருக்குது.
இது அந்த லெவல் அந்த மாதிரி இருக்கு ஐயா. உண்மை தான் சொல்லுறேன்.
ஆ
நானும் உங்களை மாதிரி வெளிப்படையாக சொல்லி விட்டுறேன். கூடாண்டா கூடாண்டு சொல்லி எனக்கு ஒரு ஆட்சேபனையும் இல்லை.
ஆ
ஆ நல்லா இல்லைண்டா சொல்லுவோம்.
அருமை. அப்புறம் நான் ஒரு நல்ல சமையல்காரன். ஆ என்ன பொஞ்சாதிக்கு ஒரு நல்ல புருஷன். ஆ என்ன ஒரு நக்கா சிரிப்பு போடாதீங்க.
இஞ்சாதிக்கு நல்ல புருஷனும் இல்லையோ, சமையல் நல்லா இருக்கு.
ஆ இப்படி ஒரு சாப்பாட்டை செய்தால் இப்படி விடிய ஒழும்பி விடிய ஒழும்பி சாப்பிட்டு தானே பாப்பாள் அப்படின்னு.
ம்
என்ன
பஞ்சாயத்துல புரியோட பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து தான் சொல்லணும்.
ஆ?
பஞ்சாயத்து சொல்ல மாட்டாங்க, ஏன் தெரியுமே? பஞ்சாயத்தை விட்டு போட்டு நாடு நாடத்தை எப்படி சொல்லுவாங்க?
பஞ்சாயத்து.
ஆ.
உண்மையாக கேள்வின்னு சொல்லி
உண்மையாக மனம் வச்சு சமைச்ச நான் அந்த மாதிரி இருக்கு. தெரியும், நான் சொல்லுவேன் இடத்துல பச்சை மிளகா எல்லாம் போடணும் உண்டு. அதெல்லாம் கடைசியாக போட்ட பச்சை மிளகா அந்த மாதிரி இருக்கு.
உண்மையாக சொல்கிறேன், கூடுதலாக சாப்பிடுவேன். இப்போ நைட் வரைக்கும் நான் சாப்பிடுவேன்.
நாளை மத்தியானம் சாப்பிடுவோம். வீடியோ ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களை மனுஷி பாப்பா. எடு தம்பி ராசா வேக்க போய் எச்சி வீட்டில் போயிருந்து சாப்பிடு. வீடியோவில் பார்த்தனா நல்லா இருக்கண்டு வர கொஞ்சம் கேட்பா. அக்கா, இன்றைக்கு முத முதலாக எங்களோட வீடியோவில் உங்களோட புருஷன் வந்துக்கிறார். பட் ஏன் வந்தோட எந்த சமையல் நான் சமைச்சு நானே போகக்கூடாது. அல்லது நான் சமைச்சு என் மனசு போய் சாப்பிட்டு பாருன்னு வீடியோவில் காட்டினா அதுவும் அழகில்லை. நீங்கள் சொல்லணும். வேறு லெவல். விஜிதா மில் ஓனர் பிரசாந்தன் கேபிட்டல், உங்களோட அரிசிமா சொர்க்கம் தாளாட்டுது. மாதத்தில் ஒரு பெட்டி அனுப்புங்க. சரியோ? காசை கிச கேட்கக்கூடாது. மாதத்தில் ஒரு பெட்டியை அனுப்பினா நாங்களும் ஹெல்த்தியான அரிசிமா புட்டும் இப்படி சிவரொட்டி கறியும் பழைய மட்டன் கறியும் கிள்ளி இப்படி வைக்கல அப்படி உள்நாக்கா சீதேவி தடவி கொண்டு வரான். அருமையாக இருக்குது. வேறு என்ன சமைச்சா காட்டியாச்சு, சாப்பிட்டும் காட்டியாச்சு. என்ன மாதிரி சாப்பாட்டு வீடியோவை இல்லை வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Keddiye kili ஒரு சுவரொட்டி சூப்பராக இருக்குது.